குறிப்பாக இளைஞர்களுடைய மிகப்பெரிய கோபம் என்னவென்றால், மல்யுத்த வீரர்களை தரதரவென்று ரோடில் இழுத்துச் சென்று பாராளுமன்றத்தினுடைய திறப்பு விழாவின் போது கண்ணீர் மல்க அவர்கள் ரோட்டில் கிடந்த விஷயமெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். இதில் இளைஞர்கள் மிகப்பெரிய கோபத்துடன் இருக்கிறார்கள் modi அரசாங்கத்தின் மீது. தற்போது வினேஷ் போகாட்டினுடைய அந்த மெடல் பறிபோனதற்கு காரணம் கூட
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். தொண்ணூறு இடங்களுக்கு நடக்கப் போகின்ற சட்டமன்ற தேர்தல் ஹரியானா மாநிலத்தில் நடக்கவிருக்கிறது. இந்த தொண்ணூறு இடங்களில் ஐம்பத்தி ஐந்து இடங்களை காங்கிரஸ் கட்சி கைப்பற்றும் என்று தற்போது ஒட்டுமொத்த கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பத்து இடங்களை வைத்துக் கொண்டிருந்த பாஜகவினரால் ஐந்து இடங்களையே தக்க வைக்க முடிந்தது. ஐந்து இடங்களை காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இதில் குறிப்பாக இந்த வெற்றியினுடைய மிக முக்கிய பங்களிப்பு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா விவசாயிகளும் இளைஞர்களும் தான் என்பது தெள்ள தெளிவாக தெரியும். விவசாயிகளுடைய போராட்டம், இளைஞர்களுடைய எழுச்சி, வேலை வாய்ப்பின்மை குறித்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய போராட்டங்கள் அல்லது விவசாயிகளுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலையை கொடுக்க வேண்டும், எம் எஸ் சுவாமிநாதன் அறிக்கையின்படியான அனைத்து விஷயங்களையும் விவசாயிகளுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்கின்ற போராட்டம் தான் இந்த வெற்றிகளுக்கெல்லாம் முதல் படிக்கட்டாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இளைஞர்களுடைய மிகப்பெரிய கோபம் என்னவென்றால், மல்யுத்த வீரர்களை தரதரவென்று ரோடில் இழுத்துச் சென்று பாராளுமன்றத்தினுடைய திறப்பு விழாவின் போது கண்ணீர் மல்க அவர்கள் ரோட்டில் கிடந்த விஷயமெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். இதில் இளைஞர்கள் மிகப்பெரிய கோபத்துடன் இருக்கிறார்கள் modi அரசாங்கத்தின் மீது. தற்போது வினேஷ் போகாட்டினுடைய அந்த மெடல் பறிபோனதற்கு காரணம் கூட அந்த ஒலிம்பிக் சம்மேளனத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களுடைய சூட்சமம் தானோ என்கின்ற செய்திகளும் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக்கி கொண்டிருக்கிறது. வினேஷ் போகாட்டை வேண்டுமென்றே வேறு ஏதாவது விஷயங்கள் செய்து அவருடைய உடல் எடையை கூட்டுவதற்கான விஷயங்களை இவர்கள் செய்திருக்கிறார்களா என்பதை கூட விசாரணை அமைத்து விசாரிக்க வேண்டும் என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்போது ஹரியானாவில் வினேஷ் போகாட் காங்கிரஸ் கட்சிக்காக நின்றுவிட்டால் கண்டிப்பாக பாஜகவிற்கு அது மிகப்பெரிய தோல்வியாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஹரியானாவில் தோல்வியை சந்திக்கத்தான் போகிறார்கள் என்று பாஜகவிற்கு நன்றாக தெரியும். இதில் பிரதமர் narendra modi அவர்கள் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தன்று கொடியேற்றிவிட்டு சொல்லும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றெல்லாம் பீற்றிக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஹரியானா, ஜார்க்கண்ட் ஆகிய இரண்டு மாநிலங்கள், ஜம்மு காஷ்மீர், அதன் பிறகு மகாராஷ்டிரா போன்றவைகள் ஐந்து ஆண்டுகள் முடிவடைந்து சட்டமன்ற தேர்தலுக்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இரண்டே இரண்டு மாநிலங்களான ஹரியானாவிற்கும் காஷ்மீருக்கும் தேர்தலை நடத்திவிட்டு ஜார்க்கண்டிற்கும் மகாராஷ்டிராவிற்கும் பின்பு தேர்தல் வைக்கலாம் என்கிறதை எந்த ஒரே தேர்தல் ஒரே நாடு கொள்கை சரியாக கொண்டு செல்கிறது என்பதுதான் நரேந்திர மோடியிடம் இருக்கக்கூடிய கேள்வி.
நான்கு மாநிலத்தில் நடக்கக்கூடிய தேர்தலையே ஒரே நேரத்தில் நடத்த முடியவில்லையே, நீங்கள் எப்படி ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் தேர்தலை நீங்கள் நடத்துவீர்கள் என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. இன்னொரு சூழ்ச்சி என்னவென்றால், ஹரியானாவில் வெற்றி பெற்றுவிட்டு அந்த வெற்றியை வைத்து மற்றும் மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்டில் வெற்றி பெற்று விடலாம் என்கின்ற பாஜகவினுடைய கனவும் தற்போது கலைந்திருக்கிறது. ஹரியானாவில் பாஜகவினுடைய தோல்வி உறுதி, மகாராஷ்டிராவிலும் பாஜகவினுடைய தோல்வி உறுதி, ஜார்க்கண்டிலும் பாஜகவினுடைய தோல்வி உறுதி என்பதை ஒருபோதும் மறக்க முடியாது. தோல்வி பயத்தில் தேர்தல் நடத்தாமல் போய்விடாதீர்கள், தேர்தலை நடத்தி பாருங்கள், அப்பொழுதுதான் தெரியும் நீங்கள் மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, மக்கள் உங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய விசுவாசத்தை அப்போது உங்களால் அளக்க முடியும் என்பதுதான் உண்மையான விஷயம். தைரியம் இருந்தால் அனைத்து மாநிலங்களிலும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தி ஒட்டுமொத்த முடிவுகளையும் ஒரே நாட்களில் விடுவிக்க முடியுமா என்பதுதான் modi யிடம் தற்போது இருக்கக்கூடிய கேள்வி. வாய்ச்சவடால் மட்டும் விட்டால் போதாது, அதை செயலாக செயல்முறைக்கு நடத்தவும் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதை தற்போது அனைவரும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கதை எத்தனை நாட்கள் நீண்டு செல்லும் என்று. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.